வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colourplus சேனலில் பார்க்க இருப்பது வந்து பார்த்திங்கன்னா, பிரபலமான அந்த பதஞ்சலி நிறுவனத்தில் நீங்கள் அந்த கத்தாழை சிறப்பு ஜூஸை நீங்கள் தண்ணீர் கலந்து சாப்பிட்ருக்கலாம். அந்த மாரி கெட்டியான சிரப்பை எப்படி தயார் பண்ணி விற்று வருமானம் பெறது என்பதை இப்போது தொடர்ந்து பார்ப்போம். இதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது சிட்ரிக் ஆசிட், பொட்டாசியம் மெட்டாபைசல்பேட், சர்க்கரை, இந்த சோத்து கத்தாழைங்க. இவை தாங்க முக்கியமான பொருள். தண்ணீர் தேவையான அளவு. தொடர்ந்து colourplus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோன்று பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறேன். இப்போ முதல்ல இந்த சோத்து கத்தாழைன்னுவாங்க பாருங்கள், ஆலோவேரான்னுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ மேனுவலாக சின்ன லெவலில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதெல்லாம் இயந்திரம் வாங்கணும். இதுக்கு வந்து இயந்திரம்லாம் இருக்குங்க. இந்த இயந்திரம் எங்கே கிடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மார்ட்டில் கிடைக்கிது. ஆலோவேரா பீலிங் மிஷினுன்ட்டு இந்த ஜெல் எடுக்கிறது. அந்த மிஷினை வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. இந்த ஜெல்லை எடுக்கணுங்க. இப்போ இந்த ஜெல்லை எடுத்து அதை வந்து மூணு முறை நல்ல தூய தண்ணியில் கலக்கணுங்க. சுத்தமான தண்ணியில் அந்த ஜெல்லை எடுத்து சோறுன்னுவாங்க, அது உள்ளே இருக்கிறது வெள்ளை கலரில் ஜெல்லு, அதை நன்கு கழுவிக்கணுங்க. மூணு முறை கழுவுனா தான் அதில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் ரிமூவ் ஆகுங்க. ஒன்றுக்கு மூணு முறை கழுவணும். கழுவிட்டு அதை அப்படியே மிக்சியில் போட்டு தண்ணீர் ஊற்றி நல்லா கலக்கணுங்க. ஒரு ஜூஸை நம்ம எப்படி மிக்சியில் தயார் பண்ணுவோம் அதேமாரி கலக்கணுங்க. இதுக்கு வந்து மிஷினும் வந்து போச்சுங்க, இயந்திரம் மூலமாக தயார் பண்ணுறதுக்கு இருக்குது. இதுக்கு எஃப்எஸ்ஐஐ லைசன்ஸு தேவை அவசியம். அந்த லைசன்ஸ் இருந்தால் தான் தயார் பண்ணி லேபிள் ஒட்டி நீங்கள் விற்க முடியும். இந்தமாரி ஜெல்லை எடுத்து மிக்சியில் போட்டு தண்ணீரை ஊற்றி நல்லா ஜூஸ் ஃபார்முக்கு நல்லா திக்காக இருக்கிறத தண்ணி ஆக்கிணுங்க, அடிச்சுக்கணும் நல்லா. அப்போ தான் நம்ம சர்க்கரையோட சேர்த்து சூடுபடுத்தும் போது நல்லா ஒன்றுக்கு ஒன்று கலந்து நல்லா சிரப்பாக ஆகிடுங்க, சிரப்பு ஃபார்மில் ஆகிடுங்க. அதை வா ஒரு சிரப்பை ஒரு மூடி எடுத்து அதில் ஒரு ஐந்து மடங்கு தண்ணீரை ஊற்றி சாப்பிட்ணுங்க. இதுதாங்க இதோட ரகசியம், வேறு ஒன்றும் கிடையாது. பிரபலமான நிறுவனம், இதில் கோடிக்கணக்கான ரூபா பணம் சம்பாதிக்கிறாங்க. அதுபோன்று நாம் இங்கே சிறிய லெவலில் இந்த தொழிலை செஞ்சு நல்ல வருமானம் பெறலாங்க. இந்த ஜெல் எடுக்கிறதுக்கெல்லாம் இயந்திரம் வந்து போச்சு. மேனுவலெல்லாம் செய்யும்போது ஆரம்பத்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம். பின்னாடி வந்து கமர்ஷியலாக செய்யணுன்னா கண்டிப்பாக இயந்திரம் இருந்தால் தான் அதிக ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும். இந்தமாரி அந்த ஜெல்லை நல்லா கழுவிக்கணுங்க. ஒன்றுக்கு மூணு தடவை கழுவிக்கணும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது எச்சரிக்கையாக செய்யணும். நீங்கள் கழுவிக்கிட்டு இப்போ செய்யக்கூடிய மெத்தடில் தொடர்ந்து பாருங்கள். கழுவுறதுக்குன்னா பெரிய பெரிய வெசல்ஸ் வந்து போச்சுங்க. அதில் தான் வச்சு கழுவணும். கழுவுனதை இந்த மிக்சியில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது சின்ன லெவலில் காட்டுறதும் போது கொஞ்சமாக காட்டுறேன் நான். நீங்கள் பல்காக ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு தயார் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்குங்க. இது வந்து ப்ரிசர்வேட்டிவ் போட்டு தான் செய்யணுங்க. ஆறு மாதம் கெடாமல் இருக்குன்னா அதுக்கான ப்ரிசர்வேட்டிவ் என்ன என்பது இந்த வீடியோ கடைசியில் இதோட ஃபார்முலேஷன்ஸ் கொடுப்பேன். சிட்ரிக் ஆசிடும் பொட்டாசியம் மெட்டாஃபை சல்ஃபேட்டுன்னுவாங்க, கேஎம்எஸ்ன்னுவாங்க. இந்த மாதிரி மிக்சியில் அரைச்ச உடனே வடிகட்டிக்கணுங்க. நல்லா ஒன்றுக்கு இரண்டு முறை வடிகட்டிக்கணும். வடிகட்டுதல் மிக மிக அவசியமானது. பயன்படுத்தும் தண்ணீர் ஆர்ஓ வாட்டராக தான் இருக்கணும். போர் வாட்டர் கூடாது, ஆர்ஓ வாட்டர் தான் இருக்கணும். இந்தமாரி திருப்பி திருப்பி ரெண்டு முறை வடிகட்டிக்கணுங்க. மிக முக்கியமானது கழுவுறது, வடிகட்டுறது. ஏன்னா இதை வடிகட்டுறதுல இன்னும் நைஸாக இருக்கிற துணியில் போட்டு வடிகட்டிங்கன்னா இன்னும் நல்லதுங்க, தூசிலாம் போகாதுங்க. ஏன்னா இது உள்ளார சாப்பிடும் பொருள். இதை எவ்வளோக்கு எவ்வளோ கேர்ஃபுல்லாக செஞ்சால் தான் நம்ம ஈஸியாக மார்க்கெட் பண்ண முடியும். வாங்குறவங்க திருப்தியாக இருந்து மற்றவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் சர்க்கரை விட்ட இந்த ஜூஸை வடிகட்டின இந்த ஆலோவேரா ஜூஸை அப்படியே போட்டு ஒரு இருபது நிமிடம் நீங்கள் அப்படியே சூடுபடுத்தணுங்க. அவ்வளோதாங்க. நல்லா சர்க்கரை கலைஞ்சிரும். அதில் நல்லா இருபது நிமிஷம் சூடுபடுத்தணும். சர்க்கரையில் ஏதாவது அழுக்கு இருந்தால் கொஞ்சம் நேரம் கழித்து மேலே நுரையாக வரும். அந்த நுரையை வெளியே எடுத்து போட்டுடணுங்க. போட்டுட்டு இருபது நிமிஷம் கழித்து எடுக்கும்போதே தெரியும் உங்களுக்கு, சிரப்பு ஊற்றுனீங்கன்னா எப்படி திக்காக இருக்குமோ அந்த திக்னஸ் வர்ற அளவுக்கு இதை நீங்கள் சூடுபடுத்தணுங்க. ஆற வச்சு ஒரு நாள் முழுவதும் ஆற வச்சு அடுத்த நாள் பாட்டிலில் பேக் பண்ணி லேபிள் ஒட்டி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கடைகள் எங்கே வேணால் இதை விற்று நல்ல வருமானம் பெறலாங்க. ஆன்லைன் மூலமாக கூட விற்கலாங்க. உரிய லைசன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸு, ஜிஎஸ்டி லைசன்ஸ் எடுத்திங்கன்னா ஆன்லைன் மூலமாகவும் விற்கலாங்க. இது வந்து வருடம் முழுவதும் விற்கிற இது உடல் நலத்துக்கு நல்லது. இந்தமாரி நல்லா கொதிக்கும் போது மேலே அந்த அழுக்கெல்லாம் வருங்க. அதை ஒரு ஸ்பூனால் எடுத்து கரண்டியால் எடுத்து கீழே தனியாக பிரித்து போட்டுடணுங்க. அது சர்க்கரையில் இருக்கிற அழுக்குங்க.
இது நல்லா கொதிக்கணும். கொதித்து அந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நன்னாரி சிரப்பு கேள்விப்பட்டீங்களா, சர்பத்து, அந்த அளவு திக்னஸாக இருக்கணுங்க. பாருங்கள், இந்த மாரி அந்த நுரையெல்லாம் எடுத்து தனியாக இது பண்ணிக்கணும். செக் பண்ணி பார்க்கணும். இந்த மாரி ஊற்றும் போது தெரியும் உங்களுக்கு. அதிகமாக சூடாகிக்கிட்டாலும் அது மிட்டாய் மாரி ஆகிடுங்க, அப்புறம் அந்த சாக்லேட் மாரி ஆகிடும். ஆகவே அது ஒரு பதம் இருக்குது, அந்த பதத்தோடு தான் நம்ம செய்யணுங்க.
இப்போ அந்த சிட்ரிக் ஆசிடும் அந்த ப்ரிசர்வேட்டிவ் சொன்ன பாருங்க கேஎம்எஸ், அதையும் கலந்து நல்லா கலந்துக்கணுங்க. சின்ன லெவலில் செய்கிறதுனால அதை கலந்துக்கல. இந்த மாதிரி எடுத்து ஊற்றும் போது சிறப்பு ஃபார்முலா இருக்கணுங்க. இது தயாராகிடுச்சுங்க. இதுதான் ஃபார்முலா. இந்த அளவில் தான் நீங்கள் தயார் பண்ணணும். தண்ணீர் வேணால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இதுதான் தயாராகிடுச்சு. இதை உட ஒரு நாள் முழுவதும் ஆற வச்சு பாட்டிலில் பேக் பண்ணி நல்லா மூடி லேபிள் ஒட்டி நீங்கள் விற்கலாங்க. இது பாருங்கள், இது ஊற்றும் போது எப்படி திக்காக இருக்குன்றத பாருங்கள். இது ரொம்ப திக்காக இருக்குது. இதோட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அதை நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துக்கணுங்க, அவ்வளோதாங்க. தண்ணீரோட அளவு தான் இதில் முக்கியமானது. சர்க்கரையோட அளவும் முக்கியமானதுங்க. அதை வச்சிங்கனாலே உங்களுக்கு கரெக்டான அந்த அளவு வந்துடும் உங்களுக்கு. இதை அப்படியே ஆற வச்சு அடுத்த நாள் நம்ம பேக் பண்ணி லேபிள் ஒட்டி விற்கணுங்க. இதுக்கு எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸு எடுக்கணும், முக்கியமானது. நன்றி, வணக்கம்.